அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செலவுகள் ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒரு வகை செலவு ஆக்கப்பூர்வமான செலவுகள், ஒரு செலவு ஆளையே விழுங்கக்கூடிய செலவுகள். இது தலைமுறைகளை கூட விழுங்கி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம நிறைய செய்திகள் நமக்கு சொல்லுது. நிலத்தை அடமானம் வச்சு கடன் வாங்குறதுங்க, வீட்டை அடமானம் வச்சு கடன் வாங்குறது, அதை திருப்ப முடியாமல் அந்த கடன்லேயே அந்த வீடு, அந்த தோட்டம், அந்த கொல்லை, அந்த நிலம் எல்லாமே மூழ்கி போகிறது. இப்படியெல்லாம் நம்ம நிறைய பேர் இருக்கிறத அவங்களோட வாழ்க்கையோடு நம்ம ரொம்ப நெருக்கமாக இருந்தால் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் அவங்க எப்படி எல்லாவற்றையும் இழந்தார்கள் அப்படின்னு. கடன் வாங்கி இழந்தவர்கள், அந்த மாதிரி வட்டி கட்டியே இழந்தவர்கள், சம்பாதிக்கிற பணம் பூரா வட்டி கட்டிட்டு சாப்பிட்றதுக்கு கூட வகையற்று போனவர்கள், இப்படியெல்லாம் கடன் வாங்கி செலவு செய்யறது அப்படிங்கிறது தான் செலவு. அப்படின்னா கடன் வாங்குவோம். கடன் வட்டிக்கு வாங்கிறது, நிலத்தை அடமானம் வச்சு வாங்கிறது, நகை முழுகி போகிறது, நகையை அடமானம் வச்சு அக்கம் பக்கம் வாங்கிறது, மார்வாடி கடையில் வாங்கிறது, பேங்க்கில் வாங்கிறது, இப்படியெல்லாம் வாங்கி நகைகள் மூழ்கி போய் விடுவது உண்டு. நகையே போயிடும், அப்புறம் திரும்பி அந்த நகையை மீட்கவே முடியாது. அப்போ ஏண்டா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு வித்தே செலவு பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இப்படி சொத்துக்களை எல்லாம் கொண்டு போகக்கூடிய செலவுகள்னு ஒரு செலவுகள் இருக்குது. சில பேர் நம்ம கூட பார்த்துருக்கோம், அந்த செலவு பண்ணக்கூடிய அந்த புதைக்குழிக்குள் விழக்கூடிய செலவு, ஆளை விழுங்கக்கூடிய செலவெல்லாம் என்ன செலவு தெரியுங்களா? முக்கியமாக வெறும் ஆடம்பரத்துக்காக நம்ம பண்ணுறோம் பாருங்க, அதுதான் முக்கியமாக. திருமண செலவு தான் ரொம்ப முக்கியம். திருமணத்துக்கும் பண்டிகைக்கும் கடன் வாங்குறது. ஒரு சிறப்பாக ஒரு பண்டிகை கொண்டாடணும், ஊர் மெச்ச கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு 20,000 ரூபாய்க்கு பட்டாசை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொளுத்தி அந்த வெறும் வெற்று சத்தமும் அந்த வெற்று காகிதமும் தான் வீட்டுக்கு முன்னால் நிறைய கிடக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளார வெளியிலே தெரியாத கடன்கள் நிரம்பி போயிருக்கும். அதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சீட்டு போட்டு வச்சுருப்பாங்க, ஃபண்டு போட்டு வச்சுருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேமித்து வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் செலவு பண்ணுறது சேர்த்து வைத்த அளவில் செலவு பண்ணிட்டா பரவாயில்ல. அந்த மாதிரி இல்லாமல் தன்னை 4 பேர் பாராட்டணுங்கிறதுக்காக செலவு பண்ணுறது, அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. 4 நாளைக்கு பாராட்டுவாங்க, அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம கொஞ்சம் நொடிச்சு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சொல்லுவாங்க, ஊர் மெச்ச கல்யாணம் பண்ணுச்சு பார்த்தீங்களா நிலைமை எப்படி அலையுதுன்னு, இப்படி தான் அன்றைக்கே எனக்கு தெரியும் இவ்வளோ ஆடம்பரத்தில் இது பண்ணுதே, இது எங்கே உருப்பிட போகுதுன்னு நான் நினச்சேன், அது நடந்துட்டு பார்த்தீங்களா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப கிசு கிசுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம எதுக்கு போனோன்னா, உங்களை பற்றி தாங்க சொன்னேன், நீங்கள் என்ன அருமையாக கல்யாணம் பண்ணீங்க, என்ன சிறப்பாக பண்டிகை கொண்டாடினீங்க, உங்கள் வீட்டில் பட்டாசு எவ்வளோ வெடிச்சுது, உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ண மாதிரி யாரும் ஊர் மெச்ச கல்யாணம் பண்ணதே இல்லை, அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோன்னு உங்களுக்கு எதுக்கு பொய் சொல்லுவாங்க. இந்த வெற்று ஆடம்பரத்துக்கும் வெற்று புகழுக்கும் வெற்று பெருமைக்கும் ஆசைப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வெற்று காகிதங்கள் பட்டாசு காகிதங்கள் மாதிரி ஒன்றும் இல்லாமல் தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் செலவுகளை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஆளை விழுங்கும் செலவுகள், புதைக்குழிக்குள் தள்ளக்கூடிய செலவுகள், இந்த செலவுகளை எல்லாம் நம்ம வந்து செய்யும்போது நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, இது வந்து தலைமுறை தலைமுறையும் இந்த கடன்கள் தொடரும். எத்தனையோ பிள்ளைங்க அப்பா பட்ட கடன், தாத்தா பட்ட கடனை இன்னும் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடக்குது. அதனால் இந்த வெற்று ஆடம்பரத்துக்கு ஆசைப்படவே கூடாது. ஆக்கப்பூர்வமான செலவுகள், அதற்கு வந்து கடன் வாங்கி தான் ஆகணும். இப்போ நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கினோம் அப்படின்னா அதனால் நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. இஎம்ஐ கட்டுறதை வந்து, வாடகை கட்டுறதை வந்து இஎம்ஐயாக கட்டிடுவோம். நாளடைவில் வீடு வந்து நமக்கு சொந்தமாயிடும். அப்போ வீடு வாங்கிறதுக்கு கடன் வாங்கினா தப்பு இல்லை, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு கடன் வாங்கினா தப்பு. அதுக்கு ஊர் மெச்ச கூப்பிட்டா அவன் என்ன பண்ணுவான், வர்றவன் பொறாமையோடு பார்த்துட்டு போவான். அடப்பாவி என்னோட தானே வேலை பண்ணான், அதுக்குள்ளே பாரு பெரிய வீடும் கட்டிவிட்டான், வந்து எல்லாம் பண்ணிட்டான், இவ்வளோ பணம் வச்சுருந்துருக்கானே அப்படின்னு எல்லாம் சொல்கிறவங்க இதெல்லாம் உண்டு. அந்த பொறாமைக்கு ஆளாகாமல் நம்முடைய வாழ்க்கையை வந்து நடத்திட்டு போகணும். அடுத்தவங்களோட பொறாமையும் பொச்சரிப்பும் நம்முடைய வாழ்க்கையை வந்து அழிச்சிரும். அதனால் அடுத்தவர்கள் பொறாமைப்படாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அமையணும் அப்படின்னா நம்ம ஆடம்பர செலவெல்லாம் பண்ணாமல் ஆக்கப்பூர்வமான செலவு பண்ணணும். இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கடன் வாங்கி உயர்கல்வி கொடுக்கறது, அது படிச்சுட்டு வெளியில் வந்தாங்க அந்த பிள்ளைங்க அப்படின்னா நல்லா சம்பாதிப்பாங்க, தலைமுறை உயரும். அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை நம்மளை விட நம்மளை விட நம்மளை விட உயர்ந்து கொண்டே போகும். அந்த மாதிரி உயரமாக போவதற்கும் சொந்தத்தையும் கௌரவத்தையும் தருவதற்கும் நாம் கடன் வாங்கினா தப்பு இல்லை. சில சமயங்களில் மருத்துவத்துக்கு கடன் வாங்க வேண்டியது இருக்கும். திடீர்னு ஒரு பெரிய ஆப்ரேஷன், அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா இழப்புகளை வந்து நம்மளால் தடுக்க முடியும். அந்த நோயுற்றவர்கள் மீண்டு வரும்போது மீண்டும் ஒரு வருமானம் வருவதற்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் நம்ம செலவை என்ன பண்ணணும்னா ஆக்கப்பூர்வமான செலவுகள் என்றும் ஆளை விழுங்கும் செலவுகள் எது என்றும் இனம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த கடன் என்ற புதைக்குழிக்குள் நாம் சிக்காமல் இருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட திருமணம் பண்ணுறதை பற்றி ஒரு நிகழ்ச்சி, ஒரு டாக் ஷோ ஒன்று பார்த்தோம்.
அதில் இப்படி தான் நான் கடன் வாங்கி இப்படி கல்யாணம் பண்ணேன், கடன் வாங்கி கல்யாணம் பண்ணேன், ஊர் மெச்ச கல்யாணம் பண்ணேன், எங்கள் அப்பாவுக்கு பெருமையை வாங்கி கொடுத்தேன். அப்பாவுக்கு பெருமையை எதில் வாங்கி கொடுக்கணுன்னா ஒரு உத்தியோக உயர்வில் வாங்கி கொடுக்கணும். நாமளே ஒரு ஏதாவது ஒரு சாதனை செய்து வாங்கி கொடுக்கணுமே தவிர செலவு பண்ணி அப்பாவுக்கு பெருமையை வாங்கி கொடுத்து என்ன பண்ணுறது? அதனால் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எந்த செலவு செஞ்சாலும் கணக்கு போட்டு செலவு செய்யணும். நமக்கு எவ்வளோ வருமானம் இருக்குங்கிற மாதிரி செலவு செய்யணும். இப்போ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், கைப்பிடி சோறு தான் வாய்க்குள்ளே போகும். இவ்வளோ சாதத்தை உள்ளுக்குள்ளே தள்ளினோம்னா உள்ளே போகாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையும் வாய் மாதிரி தான். அதுக்கு எவ்வளோ போகணுமோ அவ்வளோதான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கும்போது அது உள்ளேயும் போகாது. கஷ்டப்பட்டு திணிச்சிங்கன்னா உடம்புக்கு நோயை ஏற்படுத்துவது போல் வாழ்க்கையில் ஒரு நோயே ஏற்பட்டுடும். அதனால் கடன் வாங்கும்போதும் செலவு செய்யும் போதும் ரொம்ப கவனித்து நாம் செலவு பண்ணணும். இன்னும் கூட சொல்லுவாங்க, கணக்கெழுதாமல் செய்யும் செலவு அழுதாலும் தீராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கணக்கு பார்த்து கவனமாக வாழ்க்கையை நடத்தணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.